எனக்கு இருக்கு நான் சின்ன பிள்ளையா ஒரு ஐம்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி என்னுடைய தாத்தா வீட்டுக்கு போகும்போது எங்க தாத்தா வீட்டுல ஒரு தார் தொங்கும் அவர் அவருடைய விவசாயி வீட்டுல போட்டுருப்பார் தினம் காலையில எல்லா பரம்பிலையிலும் இருப்பாங்க ஒரு பழத்தை பிச்சு பிச்சு முதல்ல சாப்பிடு முதல்ல சாப்பிடு பழத்தை சாப்பிட்டுதான் சாப்பாடு காலம் சாப்பாடு அப்படி கொடுத்த ஒரு உலகம் இன்னைக்கு யாராவது வாழைப்பழத்தை நம்ம மதிக்கிறோமா யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு போவாங்களே எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது பழம் வாங்கிட்டு போற பழக்கம் இருக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு போறவங்க யாராவது இருக்கீங்களா வாங்கறது கிடையாது ஏன்னா வாழைப்பழத்தை வாங்கிட்டு போனா அது ஒரு அவமானமா சொல்றாங்க ஏ வந்துட்டாயா வாழைப்பழத்தை வாங்கிட்டு போய் அங்க போய் கிவி இருக்கா வடகாஸ்கர் ஆப்பிள் இருக்கா மெட்ரியன் ஆரஞ்சு இருக்கான்னு போயிட்டு எல்லா வெளிநாட்டு பழமா வாங்கிட்டு போறோம் ஆனா நான் ஒரு பழக்கமாக வைக்கிறேன் எந்த வீடு போனாலும் நல்ல செவ்வாழை நேர்திறன் வாழை மட்டி பழம் ஒரு நாலு விரைட்டி பழம் வாங்கிட்டு போறோம் தூரப்பட மாட்டாங்க நம்ம தமிழ் சமூகம் ஒரு விஷயத்தை மனதில் வைத்திருக்கிறது ஒரு பழத்தை தூர எறிய மாட்டார்கள் எப்படியே நான் ஏதாவது செஞ்சு எப்படியாவது சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க இன்றிலிருந்து நண்பர்களே பழங்களை வாங்கிச் செல்லுங்கள் அது நம் நாட்டு பழங்களாக இருக்கட்டும் அது பொய்யா பழமா வாழைப்பழமா நெல்லிக்காயா அப்படி வாங்கிச் செல்லுங்க பழக்கூடைகளை பரிசளிக்கிறோம் இல்லையா நிறைய வீடுகள் பெரியாளர்களை பார்க்க பழக்கூடை பழக்கூடையை போகிறோம் அந்த பழக்கூடைகளை வெளிநாட்டு பழம் வேண்டாம் நம் நாட்டு பழத்தை வைப்போம் அது நம்ம விவசாயியினுடைய கண்ணீரை துடைப்பதற்கு உதவியாகும் அப்படியான பழங்களை நாம் எடுத்துக் கொடுக்கணும் அவ்வளவு அற்புதமான பழம் வாழைப்பழம் என்னைக்கு எங்க கவுண்ட படிவா அதை கேவல கொடுத்து வாழைப்பழங்கிறது பிள்ளையாருக்கு வைக்கிற ஒரு எங்கேயும் வாழைப்பழத்தை பயன்படுத்த உண்மையிலேயே வாழைப்பழம் மிக மிக அற்புதமான பழம் உங்க வீட்டு குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு பழக்கப்படுத்த வேண்டிய நட்பண்புகள்ல ஒண்ணு தினசரி காலையா வாழைப்பழத்தை சாப்பிட வைங்க அது என்ன பழமா இருக்கட்டும் என்ன பழம் செவ்வாழையா நேந்திரன் வாழையா தேன் வாழையா கதளி பழமா எல்லா வாழைப்பழத்துக்கும் தனித்துவமான குடம் தெரியுமா அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சத்து வாழைப்பழத்துக்கும் பழத்துக்கும் மட்டும்தான் இருக்கு மாதுளையில் இருந்து சார பிரிச்சு எடுத்து மனநோயாளிகளுக்கான ஹாப்பினஸ் ஹார்மோன் உருவாக்கக்கூடிய மருந்தை மேற்கத்திய உலகம்

கொஞ்சம் பப்பாளி தூண்டு கொஞ்சம் மாதுளை தூண்டு ஒரு வாழைப்பழம் போடலாம் காலையில் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வயிற்று உணவை எடுத்துக் கொள்ளலாம் உணவை இது போல் வைத்துக் கொள்ள